தமிழ்நாடு ஓபன் மற்றும் ஸ்பின்னிங் மில்கள் சங்க கூட்டமைப்பின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவிலில் தனியார் அரங்கில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு மற்றும் மத்திய அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஓபன் மற்றும் ஸ்பின்னிங் மில்களைச் சேர்ந்த உரிமையாளர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த ஓபன் மற்றும் ஸ்பின்னிங் மில் உரிமையாளர்கள் சங்க தலைவர் அருள்மொழி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். இதில் அவர் கூறுகையில், கடந்த மூன்று வருடங்களாக மின்கட்டண உயர்வு காரணமாக ஓஇ மில்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு கடந்த ஆறு மாதங்களில் மட்டும் எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட ஓஇ மில்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும், தமிழக அரசு ஓஇ மில்கள் பயனடையும் வகையில் புதிய ஜவுளி கொள்கையை விரைவில் அறிவிக்க வேண்டும் எனவும், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா மாநிலங்களின் ஜவுளி கொள்கையை போன்று ஓஇ நூல்களில் பயன்படுத்தக்கூடிய இயந்திரங்களுக்கான மூலதனம் மானியமாக நாற்பது முதல் ஐம்பது விழுக்காடு வழங்க வேண்டும் என்றும், நலிவடைந்த ஓஇ மில்களுக்கு நடப்பு மூலதனமாக ஒரு கோடி வீதம் வட்டியில்லா கடன் வழங்க வேண்டும், மத்திய அரசின் பஞ்சு இறக்குமதி வரி பதினோரு சதவீதத்தை முழுமையாக நீக்க வேண்டும், விஸ்கோர்ஸ் பாலிஸ்டர் செயற்கை இழைக்கு விதிக்கப்பட்டுள்ள தர கட்டுப்பாட்டு விதியை உடனடியாக ரத்து செய்து பாலிஸ்டர் விஸ்கோர்ஸ் போன்ற ரகங்களை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்ய வழிவகை செய்ய வேண்டும், வங்கிகளில் கடன் வாங்கி தங்கள் நிறுவனங்களின் மேற்கூரை மீது சோலார் நிறுவியுள்ள மின் இணைப்புதாரர்களுக்கு சர்சார்ஜ் கட்டணத்தை முழுமையாக நீக்க வேண்டும், தமிழ்நாடு அரசு வரும் ஜூலை மாதம் முதல் அமல்படுத்தவுள்ள மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய தமிழக அரசு அரசாணை வெளியிட வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளது. எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.